இப்போ நேற்றைய வீடியோ பதிவில் வந்து உங்கள் நிலம் வந்து முழுமை திட்டத்தில் வந்து பார்ட் வாட்டர் பாடியாகவும் பார்ட் வந்து Residential usage கவரப்பட்டிருக்கு. அதாவது பாதி நீர்நிலை உபயோக பகுதியாகவும் பாதி வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாகவும் கவரப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதலாக பிரிக்கணும். இப்போ இதுக்கு வந்து நிலப்பயன் மாற்றம் செஞ்சால் தான் நீங்கள் நம்ம வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் பிரிக்க இயலுமா அப்படின்னா, இப்போ மனைப்பிரிவு ஒப்புதல் பிரிப்பதற்கு குடியிருப்பு உபயோக பகுதி இருந்தால் போதும், யூசேஜில் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் பாதி வந்து வாட்டர் பாடியாக இருக்கே, என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கிரை ஆவணம் ப்ளஸ் உங்களுடைய பட்டா, தனி உட்பிரிவு செய்யப்பட்ட பட்டா. ரெண்டாவது வந்து புல வரைபடம். இந்த புல வரைபடத்தில் தான் உங்களுடைய பார்ட் வாட்டர் பாடியை வந்து எப்படி வந்து அது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். உதாரணத்துக்கு இது ரொம்ப கவனமாக கேளுங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய கிரைய ஆவணத்தில் நான்கு மாலில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன சர்வே நம்பர் சொல்லியிருக்குன்னு பாருங்கள். அதோட புல வரைபடத்தை எடுங்க. அந்த புல வரைபடத்தில் வந்து என்ன இருக்குன்னு பாருங்க. அதாவது அதோட மேல் பகுதியில் வாட்டர் பாடி இருக்கா, இல்லை அவங்க ஏதாவது மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கியிருக்காங்களான்னு பாருங்க. அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் என்ன இதில் வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் நில குடியிருப்பு உபயோக பகுதியாகத்தான் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்கணும்னா உங்களுடைய வருவாய்த்துறை ஆவணமான புல வரைபடமும் நான்கு மாலில் குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே எண்களும் தான். நீங்கள் புல வரைபடத்தில் நான்கு மாலில் சர்வே எண்களில் எந்த விதமான வாட்டர் பாடி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நிலம் வந்து அந்த பார்ட் குடியிருப்பு அந்த பகுதிக்குள்ளே போயிடுவீங்க. அந்த பார்ட் நீர்நிலை உபயோக பகுதியிலேருந்து மீண்டு பாதி வந்து குடியிருப்பு உபயோக பகுதின்னு இருக்கக்கூடிய முழுமை திட்டத்துக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. இல்லை ஒருவேளை வாட்டர் பாடியாக தான் உங்கள் நிலம் இருக்குது அப்படின்னா வேறு வழி இல்லை, நில உபயோக பயன் மாற்றம் தான் செய்யணும். நீர்நிலை உபயோக பகுதியிலேருந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக போகணும். ஒருவேளை வந்து பக்கத்து நான்கு மாலில் வந்து நீர்நிலை உபயோக பகுதி ஏதாவது வந்துடுது, அது பக்கத்தில் நீங்கள் வந்துடுறீங்க, இல்லை ரெண்டு மூணு இடத்துல வந்துடுறீங்க அப்படின்னா வேறு வழியே கிடையாது, நில உபயோக மாற்றம் தான் செய்யணும். இல்லைன்னா நான் மேலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த பாதி குடியிருப்பு உபயோக பகுதிக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு நீங்கள் அனுமதி கோரலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.